வணக்கம் மக்களே, இன்றைக்கி வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் நன்றி. தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு என்ன வீடியோன்னு தெரிஞ்சிருக்கும். ஓல்டு மாடல் ரேடியோவை நம்ம நியூ மாடலாக மாற்ற போகிறோம், அவ்வளோதான். ஓல்டு மாடலில் இருக்க ஆப்ஷன் எதுவும் நம்ம மாற்ற போகிறதில்ல. அதில் இருக்க எல்லா ஆப்ஷன் ஸ்பேர் பார்ட்ஸுமே அப்படியே இருக்கும். நம்ம புதுசாக நம்ம ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ப்ளூடூத் போர்டு, ஆடியோ போர்டு நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஒரு 12 வோல்ட் அடாப்டர். இந்த வீடியோ பெரிய வீடியோவாக தான் இருக்கும், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு சின்ன ஆம்பிள் பார் மேக் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பாதி வேலை முடிஞ்சிருச்சு, கண்ட்ரோல் நாப்லாம் கழட்டியாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஸ்க்ரோல்லாம் கழட்டிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் வாங்க, எப்படி இருக்குது, உள்ள என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. இதில் எஃப்எம்முக்கு நம்ம வெளியில் எடுக்கிற அந்த இழுத்து விட்ற கம்பி ஆண்டனா கூட இல்லை, உள்ளே எல்லாமே இன்பில்டாக இருக்குது. டேரெக்டாக வச்சு ஆன் பண்ணுற மாதிரி. ரொம்ப ஓல்டு மாடல், அதில் இருக்க காம்பனன்ட்ஸ்லாம் ரொம்ப பழைய மாடல். அதில் இருக்க பாருங்கள் ரிஜிஸ்டரு, அதில் போட்டிருக்க கெப்பாசிட்டிலாம் பாருங்கள், ரொம்ப ஓல்டு மாடல் கெப்பாசிட்டாக இருக்கும். இந்த ஒயர் தான் நம்ம பேட்டரி சப்ளைக்கு போகக்கூடிய ஒயரு. நம்ம அதில் இருக்க போர்டை யூஸ் பண்ண போகிறது இல்லை, அதனால் அந்த ஒயரை கட் பண்ணி நம்ம பவரை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுறலாம், தேவைப்படாது நமக்கு அந்த ஒயர்லாம். வீடியோ பார்த்துக்க இருக்க நண்பர்கள் யாராச்சும் இந்த மாதிரி ரேடியோலாம் வச்சுருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரேடியோக்கெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, வச்சுருங்க. ரொம்ப பழைய மாடல் இதெல்லாம் கிடைக்காது. புது ரேடியோ நம்ம காசு கொடுத்து வாங்கிடலாம். இந்த மாதிரி ரேடியோக்கெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். எல்லாமே பழைய இரும்பு கடையில் வந்துருச்சு. நம்மளோட அடுத்த எல்லா வீடியோலையுமே பழைய இரும்பில் இருக்க எல்லா ரேடியோவும் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ரீஸ்டோர் பண்ணலான்னு இருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோலாம் பார்க்குறோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோக்கள் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நான் இப்போ கை வச்சுருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளிப்ஸுன்னு இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தான் நம்ம கட் பண்ணி இந்த ப்ளூடூத் போர்டை வைக்க போகிறோம். இது சாம்கனோட போர்டு. இந்த போர்டு கரெக்டாக இந்த மாதிரி வெர்டிக்கல் சைஸில் நான் இப்போ வச்சு காமிக்கிற மாதிரி தான் அதில் இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதை வந்து கட் பண்ணணும். நம்ம கட்டிங் மிஷின் போட்டு அந்த இடத்த அப்படியே அழகாக கட் பண்ணிவிட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க நம்ம அதை இப்போ கட் பண்ணிக்கலாம். அந்த டிஸ்பிளேக்கு ஏற்ற சைடு நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய ரேடியோவிலேருந்து நான் எடுத்திருக்கேன் அந்த கட்டிங்கை. இந்த மாதிரி நீங்களும் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்காக வச்சு ஒரு பென்சிலில் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் நான் கட் பண்ண ஆரம்பிச்சுக்கிறேன். ஓகே, இப்போ மார்க்கிங் முடிஞ்சிச்சு. அடுத்து என்னென்னா நம்ம கட்டிங் தான் பாக்கி இருக்குது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நான் இந்த கட்டிங்கே சொன்னேங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா யூஸ் பண்ணி தேஞ்சு போன கட்டிங் வீலு. இதை மாற்றிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம டாப்பு பாட்டம் கட் பண்ணும்போது பெரிய பிளேடை வச்சு கட் பண்ணோம்னா டேமேஜ் பெருசாக அளவில் ரொம்ப எக்ஸ்ட்ரா கட் பண்ணிடும். இந்த சின்ன வீலை வச்சு கட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இதை மாற்றிக்கிறேன். இப்போ கட் பண்ணிக்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்ம டிஸ்பிளேக்கான இடத்த அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. அதில் உள்ள பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணிட்டோம் ஃபுல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம இதில் செக் பண்ணி பார்க்க வேண்டியது இல்லை நம்மளோட டிஸ்பிளே கரெக்டாக செட் ஆகுதா என்னங்கிறத நம்ம வச்சு பார்க்கணும். ஓகே, இப்போ தான் டிஸ்பிளே கரெக்டாக உட்காருது. இப்போ நம்ம இதுக்கு ஸ்க்ரூ போடுறதுக்கு மட்டும் ரெண்டு மேலே இங்கேயும் ரெண்டு ஹோல்ஸை மட்டும் போட்டுக்குவோம். டிஸ்பிளே வச்சுட்டு இப்போ நம்ம பென்சிலால் மார்க் பண்ணிக்குவோம். கரெக்டாக அப்போ தான் நம்ம ஹோல்ஸ் போட முடியும். இல்லைனா மாற்றி போட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும் பேனலு. நான் இதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரில் பெட்டு சைஸை பாருங்கள், கரெக்டாக ஸ்க்ரூ போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஹோல்ஸ் கொடுக்கலாம் வாங்க.
இப்போ ஓகே, இப்போ டிஸ்பிளேக்கான வேலையெல்லாம் முடிச்சாச்சு, ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ டிஸ்பிளே வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குள்ளே நம்ம ஆடியோ போர்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதில் எந்த ஒரு இதையுமே சேஞ்ச் பண்ண போகிறது இல்லை, இது அப்படியே தான் இருக்க போகிறது. இங்கே நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம், அவ்வளோதான். இப்போ இந்த கண்ட்ரோல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னா இது டேரெக்டாக போர்டோட கனெக்ட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இந்த 3 பின்னு கண்ட்ரோலர் பின்னு, இந்த பின்னோட நம்ம கனெக்ட் ஆகிருக்குங்கிறனால நம்ம இதை என்ன பண்ணணும்னா இந்த 3 பின்னையும் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த பின்னை தான் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இதை கண்ட்ரோல் பண்ணால் நமக்கு வால்யூம் கண்ட்ரோலும் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி. இந்த போர்டு சும்மா டம்மி ஆயிரும். இதில் ஆன் ஆஃப் பண்ணுறது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்ட்ரோலருக்காக இந்த 3 பின்னையும் நம்ம கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம அந்த 3 பின்னையும் ரிமூவ் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ டேரெக்டாக கீழே சால்ட்ரிங் பண்ணியிருக்கனால நம்ம என்ன பண்ணலாம், அந்த போர்டை வேணால் கழட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடுத்தாச்சு. நான் வீடியோ லென்த்தாக இருக்கிறனால தான் காமிக்கல. ஓகே, நான் 3 லீடையும் இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து விட்டாச்சு. இப்போ கீழே எந்த டச்சுமே இல்லை, இது மட்டும் தனியாக தான் இருக்கும், கேப் ஆயிடுச்சு கீழே. இப்போ நம்ம இதில் ஒயரிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ண போகிற ஆடியோ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா CD6283. இந்த ஆடியோ போர்டை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து வந்துருங்க. இதுக்கு எப்படி ஒயரிங் டீட்டெயில் எல்லாமே அதில் நான் போட்டிருப்பேன். CD6283 IC நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த ஐசி பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் ஐசி 7805. இதை நம்ம டிஸ்பிளேக்கு பவர் சப்ளை அவுட் எடுக்க போகிறோம். இதை பற்றின வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இதையும் நீங்கள் போய் எங்கேயுமே மறக்காமல் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அப்போ தான் இது புரியும். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் அதை இந்த போர்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு ஒரு ஹோல்ஸை போட்டுக்கலாம் இந்த இடத்துல. ஓகே, இப்போ நம்ம போர்டை அந்த வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, இதுக்கு நம்ம இன்புட் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு கொடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த பின்னு யூஸ் பண்ணுறேன், 12 வோல்ட்டு பின்னு. இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு ஓட்டையை போடணும். அந்த பின்னை நம்ம அதை விட்டு எடுத்துக்கலாம். இந்த பின்னோட நேம்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவிக்கு வரக்கூடிய ஃபீமேல் டிசி ஜாக்கெட்னு கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். நமக்கு இங்கே தேவையான அளவு வச்சுட்டு இந்த ஒயரை இழுத்து ஆகாமல் இருக்கிறக்காக நமக்கு ஒரு டேக்கை போட்டு விட்ருவோம்.
ஓவர் இழுத்து வந்துருச்சுன்னா அப்புறம் வேஸ்ட்டு ஒயரு ஐசிலேருந்து பிடிங்கிட்டு போயிடும். அதனால் தேவையான அளவு வச்சுட்டு ஒரு டேக்கை போட்டுருவோம். இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எங்கே கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நான் இதுக்கு உங்களுக்கு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு இப்போயே சொல்கிறேன். ஐசியோட இந்த பின்னு நான் இப்போ இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அதை நீங்கள் தெளிவாக பார்க்கணுன்னா வீடியோ போய் பாருங்கள், பின்னாடி திருப்பி காமிச்சா தான் உங்களுக்கு புரியும். இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டு மாடல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த இடம் தான் ப்ளஸ்ஸாக வரும். அதனால் நம்ம இங்கே வச்சு ப்ளஸ்ஸை கொடுத்துக்கலாம். இப்போ இது ப்ளஸ் இன்புட்டு கொடுக்குறேன், நான் இப்போ சால்ட்ரிங் பண்ணுறேன். இது ஸ்டீரியோ போர்டு, ஆனால் நம்ம மோனோவாக தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அதில் சிங்கிள் ஸ்பீக்கர் இருக்கனால. இது நெகட்டிவ் கொடுத்தாச்சு. ஒர்க்கு இப்போ பாதி ஒர்க்கு முடிஞ்ச மாதிரி நமக்கு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் லைனு. ஸ்பீக்கருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை நான் யூஸ் பண்ணுறேன், எல்லோ ப்ளூவு. இந்த நான் ஸ்பீக்கர் லைனு இங்கே போர்டில் எப்படி கொடுக்குறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்கள் ஃபுல்லாக போய் பாருங்கள், அந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே வாங்க, உங்களுக்கு அப்போ தெளிவாக புரியும். ஸ்பீக்கர் லைனு இங்கே ரெண்டு லைனு ஸ்பீக்கர் லைனு, இது ஒரு ஸ்பீக்கர், இது ஒரு ஸ்பீக்கர், ஸ்டீரியோங்கிறனால நம்ம இதில் ஒரு ஸ்பீக்கரை மட்டும் எடுத்துக்க போகிறோம். இன்னொரு ஸ்பீக்கர் நம்ம இதில் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டோம். அப்போ இன்னொரு லைனை எங்கே எடுக்கிறோன்னா கிரவுண்டில் எடுத்துக்கணும். நீங்கள் கிரவுண்டில் தான் எடுக்கணும். ஓகே, நான் இப்போ கிரவுண்டுக்காக இந்த ட்ராக்கில் எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்பீக்கர் பாசிட்டிவ் எல்லோவாகவும் ஸ்பீக்கர் நெகட்டிவ் ப்ளூவாகவும் எடுத்திருக்கேன். இப்போ இங்கே ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்பீக்கரில் சப்ளை வருதாங்கிறத பார்க்கணும். அதை எப்படி பார்க்கலாம்? ஒரு பேட்ரி எடுத்து டச் பண்ணி பார்க்கலாம். ஓகே, தலைவன் உயிரோட இருக்கேன். இப்போ அந்த வாரம் நம்ம கொண்டு வந்து இங்கே வச்சிடலாம். ஸ்பீக்கருக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கா இல்லையா யாருக்காவது தெரியுமா? கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஸ்பீக்கருக்கு கண்டிப்பாக பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. அது எப்படி பார்க்குறதுன்னு தெரிலனா நம்ம சேனல் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆடியோ குவாலிட்டியை நீங்கள் எடுக்க முடியும். இங்கே நான் இப்போ ஒரு ட்ரிக்கு பண்ணி பார்த்தேன். நீங்கள் போய் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நான் எல்லாத்தையும் போட்டு இங்கே கசகசன்னு சொல்ல வேணாம், அதனால் தனியாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரு ஸ்பீக்கரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அது மாதிரி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி மென்ஷன் பண்ணலைன்னா இந்த மாதிரி நம்ம மெத்தடில் செக் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, பவர் சப்ளை கொடுத்தாச்சு, ஸ்பீக்கர் இன்புட்டு கொடுத்தாச்சு, அவுட் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ஆடியோ இன்புட்டு கொடுக்கணும். அதுக்கு எப்படி கொடுக்கலாங்கிறத பாருங்கள். அதுக்கு நான் பவர் சப்ளை கொடுத்து இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம் இது வரைக்கும் பண்ண ஒர்க்கு ஓகேவானு. இதுக்காக நான் பார்த்தீங்கன்னா 12 volt 2 amps adapter இதை போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த பின்னில் அதை கனெக்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம இந்த இன்புட்டில் டச் பண்ணும்போது சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்த வரைக்கும் ஒர்க்கு ஓகே.
இப்போ அடுத்ததாக நம்ம வால்யூம் கண்ட்ரோலருக்கு லைன் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வால்யூம் கண்ட்ரோல் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு பண்ணணும். அது என்னென்ன லைன் எங்கேருந்து லைன் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வச்சோம் நம்ம இங்கே லைனை கை வச்சோன்னா சவுண்டு வந்துச்சு பாருங்கள், அந்த இன்புட்டு இதுதான் நம்ம இன்புட்டு, ஆடியோ இன்புட்டு. இந்த இடத்துல ஒரு ஒயரை வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கிரவுண்டில் ஒரு ஒயரை சால்ட்ரிங் பண்ணுறேன். இந்த ரெண்டு ஒயரும் பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலருக்கு போகணும். இந்த பிளாக் ஒயர் பார்த்தீங்கன்னா நமக்கு போர்டிலேருந்து வர்ற மைனஸு, இது பார்த்திங்கன்னா நம்ம இன்புட்டு. இப்போ தெளிவாக சொல்லணும்னா உங்களுக்கு திருப்பி நான் பவர் சப்ளை கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஒயரை தொட்டால் சவுண்டு வரும். இந்த ஒயரை நம்ம என்ன பண்ணணும்னா, நான் வால்யூம் கண்ட்ரோலை அங்கே கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இங்கே உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோலரை இங்கே நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், வால்யூம் கண்ட்ரோலர் எப்படி கொடுக்கணும்னு. இருந்தாலும் நான் உங்களுக்கு இங்கே ஈஸியாக சொல்லிடுறேன். வால்யூம் கண்ட்ரோலில் இருக்க ஒயரில் இந்த சைடு நான் டேரெக்டாக மதர் போர்டிலேருந்து வரக்கூடிய கிரவுண்டை கனெக்ட் பண்ணிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு வர்றதை கனெக்ட் பண்ணிடுறேன். தொட்டால் சவுண்டு வரும்ல, அந்த இடத்த இங்கே கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கனெக்டர் இருக்குது, இந்த ஒரு பின்னு. நம்ம இந்த பின்னில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம ப்ளூடூத் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூடூத் போர்டிலேருந்து வரக்கூடிய லெஃப்ட் ரைட் இன்புட்டை இங்கே கொடுக்கணும். அதே மாதிரி இதில் இருக்க கிரவுண்டு பின்னும் நம்ம போர்டில் உள்ள கிரவுண்டில் கொடுக்கணும். இல்லை இங்கே கொடுத்தாலும் ஓகே தான். அப்புறம் இதுக்கு பவர் சப்ளை கொடுக்கணும். அதுதான் இப்போ பாக்கி இருக்க வேலை. இப்போ நம்ம அதை கொடுத்துடலாம். இந்த போர்டில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒயரிங் பண்ணணும். இங்கேயே போட்டிருப்பாங்க நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் கொடுக்கணும் எல்லாமே. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒயரிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் ப்ளஸ் ஒயர் லென்த்தாக விட்டுருக்கேன், அதான் ப்ளஸ்ஸு. அதுக்கு வந்து நான் சிவப்பு ஒயரை கனெக்ட் பண்ணுறேன். இப்போ மைனஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ஒயரு டைரெக்டாக நம்ம இங்கே சால்ட்ரிங் பண்ணலாம் மதர் போர்டில். ஏன்னா கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனையை எதனால் நான் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நம்ம பண்ணுறனால ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் லீட் இருக்குது, ஒன்று ஒன்றும் டச் ஆகி போர்டு ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா பவர் சப்ளை ஒயர் நமக்கு ரெடி ஆயாச்சு. யூஎஸ்பி போர்டில் இருந்ததுக்காக இந்த மாதிரி 3 கோரு ஷீல்டு ஒயர் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒயராக யூஸ் பண்ணால் நல்லது. இதில் கம்மியும் கம்மி பண்ணலாம். இப்போ இந்த ஒயரை நான் எப்படி கனெக்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்டரில் இருக்கிறது 3 ஒயரில் சென்டரில் வர்ற ஒயரு நமக்கு கிரவுண்டு காமன் ஒயராக எடுத்துக்கணும். இப்போ அடுத்தபடியாக இந்த ஒயரை பார்த்தீங்கன்னா இந்த பவர் சப்ளை சைடு உள்ள லைன் வந்து லெஃப்ட்டு, நம்ம அதை எடுத்துக்கணும். லெஃப்ட்டு தனியாக. லெஃப்ட்டுக்கு வந்து நான் ரெட்டாக கொடுக்குறேன், ரைட்டுக்கு வந்து நான் பிளாக்கை கொடுக்குறேன். அந்த ஆடியோ போர்டுக்குனாலும் நம்ம சேனலில் வீடியோ இருக்கும், போய் பாருங்கள். இல்லைனாலும் பரவாயில்ல, இதிலே புரிஞ்சுக்கும், உங்களுக்கு புரியும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கிரவுண்டுக்கு வந்து நான் இங்கே இருக்க இதில் வர்ற கிரவுண்டு ஒயரே ஜாயின் பண்ணுறேன்.
சென்ட்ரு ஒயர் கிரவுண்ட் ஒயர்னு சொன்னேன், அந்த கிரவுண்ட் ஒயரை இதிலே சால்ட்ரிங் பண்ணுறேன். இவ்வளோ ஒயர் தேவையில்ல, எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி விட்டுறலாம். இந்த பிளாக் வந்து நான் ரைட்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். டேப் அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டை நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் வாங்க. ஓகே, இதில் நமக்கு ஸ்க்ரூவை போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உள்ள அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த டிஸ்பிளேவோட பவர் சப்ளை இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா எங்கே கொடுக்கணும்னா இங்கே 7805 ரெகுலேட்டர் ஐசி இங்கே இருக்குது. இந்த ஐசிக்கு நம்ம இப்போ கொடுக்கணும். நம்ம அதுக்கு முன்னாடி வோல்டேஜை கொடுத்து இதில் கரெக்டாக 5 வோல்ட் வருதாங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மெயின் வோல்டேஜ் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 வோல்டேஜ் வருது. 11 12 வந்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ நான் ஆடியோ ஐசிக்கு நம்ம ஆடியோ போர்டுக்கு போகிற வோல்டேஜ் காமிக்கிறேன். 4 வோல்டேஜ். ஓகே, வோல்டேஜ் வருது. இப்போ நம்ம இந்த இடத்துல அதை சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த ஆடியோ போர்ட்லேருந்து வரக்கூடிய இந்த ஷீல்டு ஒயரை இங்கே சால்ட்ரிங் பண்ணணும் இந்த பின்னில். அது எப்படி பண்ணுறேங்கிறத இப்போ பாருங்கள். இப்போ இதில் நம்ம கொடுத்துருக்க இந்த ரெண்டு ஒயரு லெஃப்ட் ரைட் நம்ம மோனோ தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டீரியோ வேணும்னா ஸ்டீரியோ கண்ட்ரோலர் யூஸ் பண்ணணும். இது மோனோ கண்ட்ரோலர் தான், நம்ம ஸ்டீரியோவாக யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸ்டீரியோ கண்ட்ரோலர் தான் இந்த மாதிரி இருக்கும். நம்ம மோனோவாக தான் யூஸ் பண்ண போகிறோம், அதனால் மோனோ கண்ட்ரோல் தான் இருக்குது. ஆனால் நம்ம ஸ்டீரியோ ரெண்டு இது எடுத்து வந்துருக்கோம் பாருங்கள். ஸ்டீரியோ ஸ்பீக்கருக்காக ஸ்டீரியோ ரெண்டு எடுத்து வந்துருக்கோம். அதை எப்படி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம இதில் ஏதாவது ஒரு வேறு யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ரைட் ஆடியோ வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல லெஃப்ட் ஆடியோ மட்டும் கேட்டுட்ருக்கோம், ஒரு இடத்துல ரைட் ஆடியோ மட்டும் கேட்டுட்ருக்கோம். அப்போதைக்கு சரியாக நமக்கு நம்ம கொடுத்துருக்க ஏதாச்சும் ஒரு இதாக கொடுத்துருப்போம். அதாவது லெஃப்ட்டை மட்டும் கொடுத்துருப்போம், இல்லைனா ரைட்டை மட்டும் கொடுத்துருப்போம். அந்த மாதிரி டயத்தில் ஒரு இது கேட்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டையும் சேர்த்து கொடுக்கணும். லெஃப்ட்டை மட்டும் ஒரு சேனலில் பாட்டு வர்ற மாதிரி செட் பண்ணி விட்டோம்னு வச்சுங்களேன், ரைட் சைடு நம்ம வந்து இங்கே லைன் கொடுத்துருப்போம். இப்போ இது லெஃப்ட்டு, ஆனால் நம்ம வந்து ஆடியோ போர்டில் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி லெஃப்ட் ரைட்டு சாங்லாம் போட்டோம்னா லெஃப்ட்டில் கேட்கும்போது மட்டும்தான் இது கேட்கும், ரைட்டில் கேட்கும்போது கேட்காம போயிடும் ஸ்பீக்கரு. அதுக்காக தான் நம்ம ரெண்டு லைனுமே இங்கே எடுத்து வந்திருக்கோம். ரெண்டு லைனையும் ஒன்றா முறுக்கி கொடுக்காம இதில் ஒரு ரிஜிஸ்டர் போட்டு ரெண்டையும் ஒன்று சேர்க்கணும். இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டையும் ஒன்று சேர்க்குறதுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லது. டேரெக்டாக நீங்கள் ரெண்டையும் ஒன்றா முறுக்கி கொடுக்காம அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லது. அந்த ஆடியோ போர்ட்லேருந்து வர்ற சென்ட்ரு பின்னு தான் நான் இப்போ இந்த சால்ட்ரிங் வைக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா மதர் போர்டோட கிரவுண்டில் சால்ட்ரிங் பண்ணணும் நம்ம.
நமக்கு மதர் போர்ட்லேருந்து ஒரு ஒயர் இங்கே வால்யூம் கண்ட்ரோலுக்கு வர்றதுனால நான் இதிலே டேரெக்டாக சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ லெஃப்ட் ரைட்டு இங்கே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இங்கே லெஃப்ட் ரைட் இன்புட்டை கொடுத்துடலாம். அதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 1K ரிஜிஸ்டரை இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல சால்ட்ரிங் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம லெஃப்ட் ரைட்டாக கொடுத்துடணும். டேரெக்டாக அப்படியே கொடுத்துடலாம். இப்போ எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஆண்டனாக்கு மட்டும் ஒரு ஒயர் நம்ம போடணும். அந்த இடத்துல லைட்டாக ஒரு ஹோல்ஸை போட்டு அது வழியாக விட்டுறேன். ஏன்னா அதுக்கு பெருசாக நம்ம இப்போதைக்கு அதுக்கு ஒயரிங் எதுவும் பண்ண வேண்டாம். நேராக ஒரு ஹோல்ஸை போட்டு அது வழியாக எடுத்து விட்ருவோம். நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பின்னு மேலே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணக்கூடிய சுவிட்சு. நம்ம இதுக்கு கனெக்ஷன் கொடுக்காம அப்படியே விட்டோம். இது எப்படி நான் கனெக்ஷன் கொடுக்குறேன்னு அப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வால்யூம் கண்ட்ரோல்லே செட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இதில் இருக்கும். வால்யூம் கண்ட்ரோலில் சவுண்டை கூட்டும் போது செட் ஆன் ஆகும். அப்புறம் ஃபுல்லாக ஆஃப் பண்ணோம்னா நமக்கு செட்டே ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி நேரத்துக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் இதில் இருக்குது. இதில் இந்த மாதிரி நம்ம அந்த ஷீல்டு ஒயர் யூஸ் பண்ணோம்ல, ஷீல்டு ஒயரை வந்து நான் அதில் உள்ள அந்த கிரவுண்டை எடுக்காமல் அந்த பிளாக் ரெட்டு ரெண்டு ஒயரை மட்டும் எடுத்துக்கிறேன். சால்ட்ரிங் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஒயரை மட்டும் எடுத்துருக்கோம். நம்ம அந்த கிரவுண்டை எடுக்கவே இல்லை, கிரவுண்டை வெட்டி விட்டாச்சு. இப்போ இங்கே எப்படி சால்ட்ரிங் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து வரக்கூடிய அந்த ஷீல்டு ஒயரை இங்கே நம்ம அங்கேருந்து வர்ற பாசிட்டிவில் கொடுக்கணும். நம்ம அங்கேருந்து ரெண்டு ஒயர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாசிட்டிவில் கொடுக்கணும். கிரவுண்டை திருப்பி அந்த இன்னொரு இதில் அவுட்டில் கொடுத்துடலாம். இல்லைனா அங்கேருந்து வர்ற கிரவுண்டை இந்த பாசிட்டிவ் வந்து நீங்கள் செட்டில் ஐசியில் கொடுத்துருங்க. நான் ஃபஸ்ட்டு செஞ்சுருந்த மாதிரியே விட்டுருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஓகே தான். இது என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம செட்டை அந்த வால்யூம் கண்ட்ரோல் மூலியமாகவே ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற ஆப்ஷனு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வர்ற ரெட் கலர் வேறு நான் இதில் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அதாவது போர்டோட ப்ளஸ்ஸில் சைன் பண்ணிக்கிறேன், சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். Input positive. இந்த பிளாக் ஒயரை நான் இங்கே இருக்க இந்த பவர் சப்ளை இன்புட்டாக கொடுத்துட்றேன். இது என்ன கான்செப்ட்னு உங்களுக்கு புரியும், சுவிட்சு கான்செப்ட் தான். இப்போ நம்ம கொடுக்குற 12 வோல்ட்டு இங்கேருந்து இந்த பிளாக் ஒயரில் வந்துடும். பிளாக் ஒயரில் வந்து பிளாக் ஒயரில் இங்கே வரைக்கும் வந்து நிற்கும். இந்த சைடு பிளாக் ஒயர் வரைக்கும் வந்து நிற்கும், இப்படி நிற்கும். சுவிட்ச் ஆன் பண்ணும்போது டச் ஆகும். திருப்பி இந்த பிளாக்லேருந்து அப்படியே ரெட்டுக்குள்ளே வந்து வந்து திருப்பி இந்த ஐசிக்குள்ளேயே திருப்பி போயிடும். அவ்வளோதான் கான்செப்ட்டு. இப்போ நம்ம டேப் எடுத்து விட்டுறலாம். ஒர்க்கு கம்ப்ளீட், க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படியே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளிப்ஸுங்கிற நேமை இங்கே ஃபிக்ஸ் பண்ணோன்னா அதான் மெயினு. இதை நான் கட் பண்ணிவிட்டு இல்லை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு செட் ஆன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்கும். ஆன் பண்ணோன்னா இங்கே இதை வந்துடும். எஃப்எம் மோடில் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோக்கு லைக் கொடுத்துருப்போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.